السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. خذوا زينتكم عند كل مسجد أو كما قال النبي رسول أو كما قال الله تعالى. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: سووا صفوفكم فإن تسوية الصفوف من إقام الصلاة ومن تمت الصلاة أو كما قال النبي رسول الله صلى الله عليه وسلم: أقيموا صفوفكم وحاطوا بين المناكب أو كما قال النبي رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் இறைவன் அல்லாஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அறிவுக்கட்டா முடிவுகளையும் முடிவுக்கட்டா பிரச்சனைகளையும் குதர்க்கமான குழப்பங்களையும் ஒருங்கே அலசி ஆராய்ந்து நன்முடிவு கண்ட நானிலத்திற்கோர் நாயகமாம் நபிகள் நாயகமாம் நற்குணத்தின் தாயகமாம் நமது தலைவர் முத்து முஹம்மது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களால் வானில் மின்னுகின்ற நட்சத்திரங்கள் வானத்து தாரகைகள் என்று போற்றப்பட்ட சத்திய சகாபாக்களின் மீதும், தாபியன்கள் தப தாபியன்கள் நாதாக்கள் வலியுல்லாக்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணையும் காருண்யமும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றும் எப்பொழுதும் என்னாலும் என்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபை புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்திலே புனிதமான இடத்திலே இறை இல்லத்திலே பள்ளிவாசலிலே புனிதமான செயலை ஜும்மாவுனுடைய தொழுகையை ஃபர்தான ஒரு தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். நம் வாழ்நாள் முழுவதும் இறைவனை நின்று வணங்கி மகிழ்ந்து தொழுது வாழக்கூடிய நட்பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என்றும் எப்பொழுதும் நம் அனைவருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. இறைவனுடைய பொருத்தத்திற்குரிய மக்களாக வாழ்ந்து இறை பொருத்தத்தை பெற்று மரணிக்கக்கூடிய நட்பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் இல்லமாம் ரவுதா ஷரீஃபையும் கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்திடும் பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா மீண்டும் மீண்டும் தந்து அருள்பாலிப்பானாக.
புனிதமான மக்கமா நகருக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை, இறை ஆலயத்தை கஅபத்துல்லாவை நம் கண்களால் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை, கஅபத்துல்லாவை சுற்றி தவாஃப் வரக்கூடிய பாக்கியத்தை, சஃபா மர்வா என்ற மலைகளுக்கு மத்தியிலே நடக்கக்கூடிய ஆற்றலை பாக்கியத்தை, தொங்கோட்டம் ஓடக்கூடிய அருளை நம் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. அல்லாஹுனுடைய பேரருள் பெரும் கிருபை ஷாபானுடைய மாதம் ரமலானுக்கு முந்தைய ஒரு மாதத்திலே முதலாவது ஜும்ஆவிலே நாம் இருக்கின்றோம். இதற்கு அடுத்த மாதம் ரமலான் மாதமாக இருக்கின்றது. ஷாபானுடைய மாதத்திலே முதலாவது ஜும்ஆ இது. இன்னும் மூன்று ஜும்ஆக்கள் கடந்துவிட்டால் ரமலான் மாதம் மூன்றே மூன்று வாரங்கள் தான். மூன்று வாரங்கள் பூர்த்தியாகிவிட்டால் அடுத்த நான்காவது வாரத்திலே நாம் ரமலானை அடைந்திருப்போம். அத்தகைய பாக்கியத்தை இந்த வருடமும் ரமலானை முழுமையாக அடைந்து ரமலானிலே வாழ்ந்தோம், இத்தனை ஆண்டுகள் ரமலானை அடைந்திருக்கின்றோம் என்ற பாக்கியத்தை வரக்கூடிய ரமலானையும் முழுமையாக அடைந்து அந்த ரமலானிலே நல்ல அமல்களை அதிகம் செய்து இந்த ரமலானை சங்கைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாழ்விலே ஒரு ரமலான் ஒரு மனிதருக்கு அதிகப்படியாக கிடைப்பது சொர்க்கத்திலே அவரை முந்தி கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அத்தகைய பாக்கியமான ஒரு அருளை, அதனால்தான் பல்லிக்னா ஷஹர் ரமலான் என்று நாம் துவா செய்கின்றோம். ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை இறைவா எங்களுக்கு தா என்று நாம் பிரார்த்தனை புரிகின்றோமே. உலகில் நம்முடைய வேலை வாய்ப்புகள் எங்கு வேண்டுமானாலும் அமையலாம், நம்முடைய வீடுகள் எங்கு வேண்டுமானாலும் மாறலாம், நாம் எங்கே வேண்டுமானாலும் செல்லலாம். ஆனால் ரமலான் எங்கு போனாலும் அங்கே ரமலான் இருக்கும். நாம் எங்கே சென்றாலும் அங்கே ரமலான் மாதத்தை அடைந்து கொள்வோம். ரமலானிலே நோன்பு வைத்தாக வேண்டும், நாம் ரமலானிலே கண்ணியப்படுத்த வேண்டும், ரமலானை சங்கியப்படுத்த வேண்டும். இங்கு இருந்தால் ரமலான் கிடைக்கும், வேறு எங்கும் போனால் கிடைக்காது என்றல்ல. ரமலானிலே உம்ராவுக்கு சென்று அங்கே சங்கைப்படுத்தக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். புனித ரமலானிலே முப்பது நாளும் நாம் கஅபத்துல்லாவை தரிசித்துக் கொண்டே ரமலானை கழிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். புனித ரமலான் உம்ரா என்று சொல்லி விளம்பரங்களை படுத்தக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். முஸ்லிம்கள் அதை விரும்புகிறார்கள். ரமலானை சங்கைப்படுத்த வேண்டும், அதிலும் கஅபத்துல்லாவிற்கு சென்று முப்பது நாளும், இன்னும் சொல்ல போனால் இறுதி பத்து நாள் அங்கே இடம் கிடைக்காது, விசா கிடைக்காது, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ரமலானுடைய அந்த மு இறுதி பத்து நாள் ஏத்திக்காப்பு இருப்பாங்களா இல்லையா? நம்ம பள்ளிவாசலில் ஏத்திக்காப்பு இருந்தால் நன்மை எவ்வளவோ அதை விட பல கோடி நன்மைகள் கஅபத்துல்லாவில் ஏத்திக்காப்பு இருந்தா. அங்க போய் பத்து நாள் ஏத்திக்காப்பு இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஃபிளைட் டிக்கெட் புக்கு புக் பண்ணி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே விசா எடுத்து தயார் பண்ணி பத்து நாளைக்கு இறுதி பத்து நாள் கஅபத்துல்லாவிலே கழிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். அப்புறம் ரமலானுடைய கண்ணியம் எவ்வளவு உயர்ந்தது, எவ்வளவு மகத்துவமானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.
உலகிலே நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல் இறையில்லம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்பு இலல்லாஹி அல் மசாஜிதுகா மசாஜித் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பள்ளிவாசல் அல் மசாஜித் அஹப்பு இலல்லா, பள்ளிவாசல் என்பது அல்லாஹுவிற்கு பிடித்தமான இடமாக இருக்கிறது என்று பள்ளிவாசலுடைய கண்ணியத்தை மகத்துவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுவிற்கு பிடித்தமான ஒரு இடத்திலே பள்ளிவாசலிலே நாம் எல்லோரும் இருக்கின்றோம். அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டும் போது சொல்வான், ஹுது ஜீனத்துக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், நீங்க எப்பெல்லாம் பள்ளிவாசலுக்கு வாரீர்களோ, பள்ளிவாசலுக்கு எப்பொழுதெல்லாம் நீங்கள் வருகை புரிகிறீர்களோ அப்படி வரும்போதெல்லாம் உங்களை நீங்கள் அலங்காரப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களை அழகாக்கி கொண்டு பள்ளிவாசலுக்குள் வாருங்கள். ஹுது ஜீனத்துக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், பள்ளிவாசலுக்கு வரும்போது ஏனோ தானோன்னு ட்ரெஸ் போட்டுட்டு உள்ள வராதீங்க. பள்ளிவாசலுக்கு அல்லாஹுவை சந்திப்பதற்காக, அல்லாஹுவை உரையாடுவதற்காக, அல்லாஹுவை நேரில் கா காணாவிட்டாலும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்திலே பள்ளிவாசலுக்குள் வருகிறோம். அல்லாஹுவிற்கு முன்னால் நாம் நிற்கின்றோம். இந்த எண்ணத்திலே நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு முதலமைச்சரை ஒருவர் பார்க்க போகிறார், மந்திரி சபையிலே மந்திரியை பார்க்க போகிறார், அல்லது ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய முதல்வரை பார்க்க செல்கிறார் என்று சொன்னால் நம் ஆடை அலங்காரங்கள் எப்படி இருக்கும்? ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள போகும்போது வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு அல்லது அழுக்கான ட்ரெஸ்ஸோடு அப்படி உள்ள போக முடியுமா நம்மளால? முதல்வர் அறைக்குள், அதுவும் பிரின்சிபால் ரூம்குள் அப்படி உள்ள போக முடியுமா? அல்லது தமிழ்நாட்டினுடைய நாட்டினுடைய முதலமைச்சர் அறைக்குள் அவ்வாறு நாம் செல்வோமா? ஒரு பெரியவர்களை பார்க்கும் பொழுது, ஒரு கண்ணியமான ஆட்களை பார்க்கும்போது, அவருடைய அலுவலகத்திற்குள் நாம் நுழையும் போது நம்ம எவ்வாறு நாம் சங்கைப்படுத்தி கொண்டு நம்முடைய ஆடைகளை சரி செய்து கொண்டு உள்ளே நுழைகின்றோமோ அதுபோன்று பள்ளிவாசலுக்குள் நாம் நுழையும் போது நம்முடைய ஆடைகளை கண்ணியமான சங்கையான ஆடையாக அணிந்து கொண்டு பள்ளிவாசலுக்குள் வர வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இறைவனும் அதைத்தான் விரும்புகிறான். புது ஜீனத்துக்கும் உங்களை நீங்கள் அலங்காரப்படுத்திக் கொள்ளுங்கள் பள்ளிவாசலுக்குள் வரும்போதெல்லாம் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இந்த பள்ளிவாசலுக்கு எக்கச்சக்கமான சிறப்புகள் இருக்கிறது. இந்த பள்ளிவாசல்ல எக்கச்சக்கமான சிறப்புகள். யார் ஒவ்வொரு முறையும் பள்ளிவாசலுக்குள் வந்துவிட்டு வீட்டிற்கு செல்கின்றார்களோ அப்படி ஒவ்வொரு முறையும் அவர் பள்ளிவாசலுக்கு வரும்போதெல்லாம் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அவருடைய நன்மைகளுடைய ஏட்டிலே நன்மைகள் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒவ்வொரு முறையும் அவர் பள்ளிவாசல் பள்ளிவாசலுக்குள் உள்ளே வந்துவிட்டு வெளியே சொல்லும் போதெல்லாம் அவருடைய நன்மைகளுடைய தரஜாக்கள், அந்தஸ்துகள், கண்ணியங்கள், மகத்துவங்கள், மேன்மைகள் அவருக்கு உயர்வடைந்து கொண்டே இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அத்தகைய இடத்திற்குள் நாம் வருகிறோம்.
வேற இடத்துக்குள்ள போனாலும் அங்க நம்முடைய நாம் நினைத்து போகக்கூடியது நடக்குமா நடக்காதான் நமக்கு சந்தேகம்தான். வேற ஒரு அறைக்குள் முதலமைச்சரை பார்ப்பதற்கோ மந்திரி சபையை பார்ப்பதற்கோ போனால் நாம் பெட்டிஷன் கொண்டு போகக்கூடிய பெட்டிஷன் நடக்குமா நடக்காதா நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே வந்து நீங்கள் போடக்கூடிய பெட்டிஷன்கள் கண்டிப்பாக நடக்கும் நடக்கும் என்ற அந்த நம்பிக்கையிலே தான் பள்ளிவாசல்கள் உலகமெங்கும் பாங்கொலி சொல்லப்பட்டு பள்ளிவாசல்கள் சுத்தப்படுத்தப்பட்டு மேன்மை தாங்கிய பள்ளிவாசல்கள் சுத்தமாக வைக்கப்பட்டு மனிதர்களை வரவேற்றுக் கொண்டே இருப்பதனுடைய நோக்கம் என்ன? மனிதர்களுடைய நோக்கங்களும் நாட்டங்களும் தேட்டங்களும் இறைவனால் நிறைவேற்றி கொடுக்கப்படுகின்றது என்ற அடிப்படையிலே தான் பள்ளிவாசல்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே என்ன நடக்கிறது? தொழுகை, திக்ருகள், ஔராதுகள். பள்ளிவாசலுக்கு எதிர் எதிர் பள்ளிவாசல் எதற்காக இருக்கிறது? இங்கே முக்கியமாக தொழுகை நடக்கிறது, அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய சபைகள் நடக்கிறது, குர்ஆன் ஓதக்கூடிய சபைகள் நடக்கிறது. குர்ஆன் அதிகமாக ஓதக்கூடிய இடமாகவும், திக்ரு அதிகமாக செய்யக்கூடிய இடமாகவும், சஜிதாக்கள் அதிகமாக செய்யக்கூடிய இடமாகவும், மனிதர்கள் தொழுகையை அதிகமாக நிறைவேற்றக்கூடிய இடமாகவும் இறையில்லம், பள்ளிவாசல், மஸ்ஜித் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுலேயும் முன்சப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த முன்சப்புக்கு அதிகமான நன்மை, ஏராளமான நன்மை இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முன்சப்பினுடைய நன்மைகளை நீங்கள் விளங்கி கொண்டால், தெரிந்து கொண்டால், போட்டி போட்டுக்கொண்டு சீட்டு எழுதி பேரை குலுக்கிக் கொண்டு இவருக்கு தான் முன்சப்புன்னு நீங்க உங்களுக்குள்ள தேர்ந்தெடுத்து கொண்டு தான் அதை நிரப்புவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஹதீஸ்ல சொன்னாங்க. முன்சப்புடைய நன்மைகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அதற்கு போட்டி போட்டு முந்திக் கொண்டு வருவீர்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. முன்சப்பினுடைய மகத்துவம் அவ்வளவு மேன்மையானது, அவ்வளவு சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த சஃப்புல நிக்கிறோமே, இது நம்ம யாரை பார்த்து நிக்கிறோம்? கிபிலாவை முன்னோக்கி நிக்கிறோம். ஓகே, கிபிலாவை முன்னோக்கி, காபத்துல்லாவை முன்னோக்கி நிற்கிறோம். இந்த காபத்துல்லாவிற்கு முன்னால் நாம் யாரை பார்த்து யார் நிற்கின்றார் என்று நினைத்து நிற்கின்றோம்? இறைவனுக்கு முன்னால். நாம் முன்னமே சொன்னது போன்று அல்லாஹுவிற்கு முன்னால் நிற்பதற்காகத்தான் நாம் சஃபிலே வருகின்றோம். நபிகள் நாயகம் சஃப்பு அணிவகுத்து அப்படி சஃப்பு அணிவகுத்து நிற்க சொல்லும்போது ஒரு இராணுவ படையை எவ்வாறு தலைமை தாங்கி ஒரு இராணுவத்தினுடைய மேஜர் ஜெனரல் ஜெனரல் மேஜர் எப்படி அதனுடைய படைகளை எல்லாம் அணிவகுப்பாரோ அதுபோன்று நபிகள் நாயகத்தினுடைய அணிவகுப்பை சரி செய்வது இருக்கும் என்று சஹாபாக்கள் சொல்லி காட்டுகிறார். சஃப்பை சரி செய்வதில் நபிகள் நாயகம் ஒரு இராணுவ தலைவரை போன்று நடந்து கொள்வார்கள் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. ரசூலுல்லாஹ் சொன்னார், சவ்வு சுஃபுஃபக்கும், உங்களுடைய சஃப்புகளை, உங்களுடைய அணிவகுப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நாம் தினம்தோறும் தொழுகைக்கு வருகின்றோம். நம்முடைய தொழுகை சரியானதாக இருக்கிறதா? நாம் செய்யக்கூடிய, நாம் செல்லக்கூடிய அந்த இடத்திலே எதை செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொண்டு நாம் டெய்லி பள்ளிவாசலுக்கு போயிட்டு வந்துகிட்டே இருக்கிறோம். அங்கே நடைபெறக்கூடியதை, நாம் அங்கே போய் செய்யக்கூடியதை சரியாக செய்கின்றோமா என்பதை ஒவ்வொரு முஸ்லீமும் நம்மை நாமே பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். நான் பள்ளிவாசலுக்கு போயிட்டு வந்துட்டேன், தொழுகையை நிறைவேற்றியாச்சு, அஞ்சு நிமிஷம் பாங்கு சொன்னாங்க, சஃப்புல போய் நின்ன, தொழுத, முடிச்ச, வந்த அப்படிங்கிறது அல்ல. அதை எப்படி நிறைவேற்றுகின்றோம், எவ்வாறு செய்கின்றோம் என்பதை ஒரு சின்ன பிள்ளைக்கு கிளாஸ் எடுப்பது மாதிரி நபிகள் நாயகம் சொல்லிக் கொடுத்தாங்க. ஒரு சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி, சஃப்பு சுஃபுஃபக்கும், உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள். ஃபஇன்ன தஸ்வியத்து சுஃபுஃப் மின் இகாமி ஸலா, தொழுகையினுடைய சஃப்பை சரி செய்வதுதான் தொழுகையினுடைய பரிபூரணம் என்று நபிகள் நாயகம், சஃப்பு சரியில்லைன்னா தொழுகை பரிபூரணமே இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எப்படி சஃப்புல நிக்கணும்? இமாம் முன்னாடி நிற்பாரு, அதற்கு பின்னாடி பாவம் மோதினார் இக்காமத்து சொல்லக்கூடியவர்கள் நிற்பார்கள். அவருடைய வலதுபுறத்திலே இருந்து அடுத்தவர் நிற்க வேண்டும். பிறகு வரக்கூடியவர் இடபுற இடதுபுறத்திலே நிற்க வேண்டும். வலதுபுறம் ஒன்று, இடதுபுறம் ஒன்று, வலதுபுறம் ஒன்று, இடதுபுறம் ஒன்று, இப்படியே தான் சஃப்பை நாம் பூர்த்தியாக்கி கொண்டு வர வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, அங்க பிடித்தவர் நிற்கிறாரோ இல்லையோ, சஃப்பை பரிபூரணப்படுத்த வேண்டும். முதல் சஃப் நிறைவடைந்ததற்கு பிறகுதான் இரண்டாவது சஃப்பிலே நிற்க வேண்டும் என்றும் நபிகள் நாயகம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டினார். முதல் சஃப்ல கொஞ்சம் இடம் இருக்குது, அப்போ முதல் சஃப்பை தான் பரிபூரணப்படுத்திவிட்டு இரண்டாவது சஃப்புக்கு வரணும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சஃப்புல நிக்கணும்னு கூட ஒரு சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொன்னாங்க. அகீமு சுஃபுஃபக்கும், அகீமு சுஃபுஃபக்கும், ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள். வஹாத்து பைனல் மனாகிப், உங்களுடைய தோள்பட்டை, ரெண்டு தோள்பட்டை இருக்கா இல்லையா, அது பக்கத்துல உள்ளவருடைய தோள்பட்டையோடு நெருக்கமாக இருக்கட்டும். உங்களுடைய ரெண்டு கால் பாதங்கள் இருக்கிறதா இல்லையா, அந்த ரெண்டு கால் பாதங்களும் அருகாமையில் உள்ளவருடைய கால் பாதத்தோடு ஒட்டி இருக்கட்டும். இடைவெளி விடாதீர்கள். நபிகள் நாயகம் சொன்னார், வலா தஃபர்ரகு பைன சுஃபுஃபிக்கும், உங்களுடைய சஃப்புகளுக்கு மத்தியிலே பிரிவினையை ஏற்படுத்தாதீர்கள். ஒரு ஆளுக்கு இன்னொரு, நம்ம கொரோனா காலத்துல பிரிவினை பிரிச்சு போய் நின்னோம், அது வேற, அது மாறு சட்டத்தின் அடிப்படையிலே அவ்வாறு நின்னோம், காலத்தின் சூழ்நிலை கருதி நாம் அவ்வாறு செய்து கொண்டோம். நிறைய பேர் சொல்றாங்க அப்படி இருந்தா நல்லாவே இருக்குங்கிறாங்க, அப்படியே இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா நபிகள் நாயகம் ஹதீஸ் ஷரீஃப்ல சொல்லும்போது சொன்னாங்க, வலா தஃபர்ரகு பைன சுஃபுஃபிக்கும், உங்களுடைய சஃப்புகளுக்கு மத்தியிலே இடைவெளி விடாதீர்கள். இப்படி இடைவெளி விட்டால் என்ன நடக்கும்? அங்கே ஷைத்தான் உள் நுழைந்து விடுவான், ஷைத்தான் புகுந்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஷைத்தான் உள்ள வந்தா என்ன நடக்கும்? விரோதத்தை, பகமையை, உங்களுக்கு மத்தியிலே வேறுபாட்டை ஏற்படுத்துவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா தான் அங்கே ஷைத்தானுக்கு இடம் இல்லை. ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னு சொன்னா உள்ள நடுப்புற ஷைத்தான் வந்துருவா. ஷைத்தான் உள்ளே வந்து விட்டால் அங்கே வேறுபாடுகள் உங்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் முளைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஃப்புகளிலே இடைவெளி முழுவதின் மூலமாகத்தான் உங்களுடைய உள்ளங்களிலே இடைவெளி ஏற்படுகிறது என்றும் கூட நபிகள் நாயகம் ஹதீஸ் ஷரீஃபில் சொல்லி காட்டாங்க. சஃப்புல இருக்கக்கூடிய அந்த இடைவெளியின் மூலமாகத்தான் நம்முடைய உள்ளங்கள் பிரிவினையை சந்திக்கின்றது என்று கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். முன் சஃப்புல உள்ளவங்களுக்கு அல்லாஹ் அருள் புரியுமாறு சொல்கிறான். யார் முன்சப்புல வந்து நிற்க நிற்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் முன்சப்புல வந்து நிற்கிறார். இப்போ அல்லாஹு தஆலா சொல்கிறான், இந்த முன்சப்பிலே உள்ளவருக்கு இறைவன் அருள் புரிகிறான்.
நபிகள் நாயகம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அருள் அவருக்கு கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய அருள் மட்டுமல்ல, முன்சப்புல உள்ளவங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் நிரப்பமா கிடைக்கிறது மட்டுமல்ல, மலக்குமார்களும் துவா செய்றாங்க. ஹதீஸ் ஷரீஃப் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மலக்குமார்களும் அவருக்காக துவா செய்கிறார்கள். இறைவனுடைய அருள், இறைவா முன்சப்பை தேர்ந்தெடுத்து வந்து அவசரமாக அதற்காக ஆயத்தமாகி கொண்டு வந்த அந்த முன்சப்பை நிறைவு செய்கிறாரே, இறைவா உன்னுடைய அருளை, உன்னுடைய அருள்மாரியை அவர் மீது நீ பொழிவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மலக்குமார்கள் அந்த மனிதருக்காக துவா செய்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. தொழுகைக்கு முன்னால் நாம் வருகின்றோம். இப்படி தொழுகையில பல்வேறு மார்க்க சட்டத்திட்டங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. இப்போ நம்ம தொழுகைக்கு முன்னாடி யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் நம்முடைய தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் தொழுது கொண்டிருக்கின்றோம், நமக்கு முன்னால் நாம் ஒரு ஒரு சுத்துராவை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூட நபிகள் நாயகம் சொன்னாங்க. ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, தொழுது கொண்டிருப்பவருக்கு முன்னால் இடையூறாக குறுக்கே செல்லாதீர்கள், தொழுகையாளருடைய கவனத்தை சிதறடிக்கக்கூடிய அளவிலே நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள், அப்படி நடந்து சென்றால் அது பாவம் என்று சொன்னார்கள். அது பாவம் என்று சொன்னார்கள். தொழுகைக்கு முன்னால் நடந்து செல்வது. இப்போ தொழுகைக்கு முன்னால் நபிகள் நாயகம் தொழுகை தனியாக தொழுதார்கள் என்று சொன்னால், அல்லது இமாமாக நின்றாலும் சரி, தங்களுடைய ஈட்டியை, தங்களுடைய கைத்தடியை, ஈட்டியை அல்லது ஒரு பள்ளிவாசலுடைய தூணை தனக்கு முன்னால் நிற்கும் இருக்குமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைத்துக் கொள்வார். அதற்கு பேர் மார்க்கத்தில் சுத்ரா என்று சொல்வார்கள். சுத்ரா என்று சொன்னால் தடுப்பு என்று அர்த்தம். அது எந்த அளவுக்கு இருக்கலாம்? நான் ஒரு கையை இப்படி நீட்டுறேன் பார்த்தீங்களா, இப்படி நீட்டுற அளவுக்கு இப்படி முன்னாடி கொண்டு போய் ஒரு குச்சியை வச்சிடணும். அப்படி வச்சுக்கிட்டு தான் தனியாக தொழுறவங்க தொழணும். ஒரு குச்சி இப்படி முன்னாடி நீட்டுற அளவுக்கு, அது அளவுக்கு அதுக்கு தாண்டி வேணா கடந்து செல்லக்கூடியவங்க கடந்து செல்லலாம். இப்போ நீங்க இந்த சப்பை கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு சப்பு நின்று இப்படி கையை நீட்டுங்க, ஒரு சப்பு அளவு இருக்கும். அப்போ அந்த கைக்கு அந்த முன்னாடி கொஞ்சம் பகுதியில் ஒரு கைத்தடியவோ இல்லை ஒரு குச்சையோ ஒரு துண்டை கூட நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். ஏது உங்கள் கைவசம் என்ன இருக்கிறதோ, சமீப காலகட்டத்தில் ஃபோன் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று, எதையாவது ஒன்றை இங்க தொழுகின்றார் என்பதற்கு ஒரு அடையாளமாக இந்த கோட்டை தாண்டி யாரும் கடந்து செல்லக்கூடாது, தடுக்க இந்த தொழுகையாளிக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்று ஒரு சுத்துராவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. அதை மீறி ஒருவர் வந்தால் தொழுது கொண்டிருக்கவர் கைகளால் தடுக்கலாம். மார்க்கத்தில் அதுக்கு அனுமதி இருக்கு. அதை மீறி ஒருத்தர் உள்ள இடையில வாரான்னு வச்சுக்கங்களேன், நீங்க கையால தடுக்க போறீங்க, ரொம்ப தூரம் தள்ளி போறவரை தடுக்க முடியாது. அப்ப எங்க வச்சு தடுக்கலாம்? உங்களுக்கு முன்னாடி உங்க கையை நீள்ற அளவுக்கு ஒருத்தர் உங்களுக்கு இடையூறாக வருகிறார் என்று சொன்னால் இந்த கையை நீட்டி என்ன செய்யலாம்? இப்படி தடுக்கலாம். அதுக்கு மார்க்க தொழுகை தொழுகையிலே இருக்கும் போதே ஒருத்தர் ஓதிக்கொண்டே இருக்கிறார், இமாம் தொழுகை நடத்திக்கிட்டே இருக்காருன்னு தெரியாம அந்த காலத்துல இதெல்லாம் நடந்திருக்குது. முன்னாடி குறுக்க மறுக்க போயிட்டு வரக்கூடிய ஆட்கள்லாம் இருந்திருப்பாங்க. அவர் இமாம் தொழுகையை நடத்திக்கிட்டே இருந்தாலும் கூட கையை நீட்டி இப்படி தடுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஆட்கள் இந்த கல்யாண வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே குறுக்க மறுக்க, இல்லை ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நேரங்களில் இப்போ எஜித்துமாக்கள் எல்லாம் இது நடக்கிறது சகஜமாக இருக்கும். ஒரு பெரிய மாநாடுகளிலே கூட்டங்களிலே தொழுகை நடக்கும்போது, பள்ளிவாசல் இல்லாத ஒரு இடத்திலே தொழுகை நடக்கும்போது இந்த மாதிரி குறுக்க மறுக்க மனி மனிதர்கள் செல்லக்கூடியதை நாம் பார்த்திருக்கின்றோம். அப்படி யாரானும் சென்றால் நீங்கள் கைகளை நீட்டி தாராளமாக தடுப்பதற்கு தொழுகையிலே அனுமதி இருக்கின்றது என்று கூட நபிகள் நாயகம் சொன்னாங்க. தொழுகையாளிக்கு முன்னர் செல்வது பாவம் என்று சொன்னார்கள்.
தொழுகையாளிக்கு குறுக்கே நடந்து செல்வது பாவம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அது மாதிரி தொழுகையிலே நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் ஏராளம் ஏராளம் இருக்கின்றது. சப்புகளை நெருக்கமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு செல்போன் வந்ததிலிருந்து எத்தனை பெரிய இடையூறுகள் நடக்குது. எவ்வளவோ போர்டுகள் வச்சாச்சு, செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து கொள்ளுங்கள். அவ்வளோ பெரிய அவசரம். அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து நிமிஷம் தான் தொழுகையே நடக்குது, ரொம்ப நேரம் நடக்கிறது இல்லை. அதுலேயும் சில பள்ளிவாசல்ல எட்டு நிமிஷம், ஏழு நிமிஷம், பத்து நிமிஷத்தை தாண்டி ஒரு இமாம் பெரிய சூறா ஓதிட்டார்னா ஒரு பெரிய படித்த இமாமா போல இருப்பார் போல தெரியுது, என்ன இவ்வளோ நீளமா ஓதிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய காதுகளால் பேசக்கூடிய விஷயத்தை கூட நாம் கேட்கின்றோம். பத்து நிமிஷம் தான் தொழுகை நடக்குது. அந்த பத்து நிமிஷத்துல மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் நாம் சாதித்து விட போவதில்லை. படைத்தவனுக்கு முன்னால் நிற்கின்ற வேளைகளிலே படைப்புகளை பற்றி சிந்தனை எதற்கு நமக்கு? சில பள்ளிவாசல்ல போர்டு வச்சிருக்காங்க, படைத்தவனுக்கு முன்னால் நிற்கக்கூடிய வேளையிலே படைப்புகளை பற்றி உண்டான சிந்தனை என்ன? அந்த நேரத்திலையும் கூட ஏதாவது முக்கியமான அர்ஜென்டான கால் வந்துருமே, போனை ஆன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. போனை ஆன் பண்ணி வீட்டில் வச்சுட்டு கூட, நம்ம வீடுகள்லாம் பக்கத்துல தான் இருக்கு, வீட்டில் ஒழு செய்துட்டு வருவதுதான் மார்க்கத்திலே சுன்னத் என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய இயற்கை உபாதைகளை முடியாத பட்சத்துல தான் இங்கே பள்ளிவாசல்ல தேவைக்காக ஏற்பாடு பண்ண வைக்கப்பட்டிருக்கு. எங்கேயாவது பேருந்துல இருந்து வர்றவங்களுக்கு, அவசரமாக வெளியில இருந்து வரக்கூடியவர்களுக்கு நபிகள் நாயகம் பெரும்பாலும் வீடுகளிலே தான் ஒழு செய்து விட்டு வந்திருக்கிறார்கள். இயற்கை உபாதைகளை வீடுகளிலே தான் கழித்து விட்டு பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த செல்போன் பிரச்சனை அவ்வளோ பெரிய பிரச்சனை. ரிங்டோன் சாதாரண நல்ல ரிங்டோன் வச்சிருந்தா பரவாயில்ல, அங்க இருக்கும்போது என்னென்ன மாதிரி ரிங்டோன்லாம் வச்சிருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய அது கேட்கக்கூடாத அபாயகரமான வார்த்தைகள், இன்னும் அபசமான ஆபத் ஆபாசங்கள் நிறைந்த வார்த்தைகளை எல்லாம் பள்ளிவாசல் இருக்கும்போது பாடலாக படிக்கக்கூடிய சப்தங்களை எல்லாம் கேட்குது. ஒரு ஆண் மறந்திருக்கலாம், ஒரு மனிதனுக்கு இயற்கை தான். அப்போ நம்ம இதை ஞாபகத்திலே கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி குறுக்க செல்வது கூட பாவம்னு சொன்னாங்க. அவரு சத்தம் போடாம தான் நடந்து போறாரு, அதுவே பாவம்னு சொன்னா மிகப்பெரிய சப்தத்தை ஏற்படுத்தி ஒருவருடைய தொழுகையை கெடுப்பது எவ்வளவு பெரிய பாவம். இப்போ தொழுகையில இருக்கும் பொழுது ஒரு ஆளுக்கு மரண தருவாய் ஏற்படுகிறது என்று சொன்னால் நாம் நம்முடைய தொழுகையை முறித்துக் கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. போன் வந்து தான் இவருக்கு மௌத்தாயிட்டு சில பேர் சொல்றாங்க, மௌத்து செய்தி வரும், அப்படிப்பட்டவங்க தொழுகைக்கு வரணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் தாமதமாக கூட தொழுகைக்கு தொழுகைக்கு வந்துக்கலாம். மௌத்து செய்தி வரும், அதனால நான் போனை ஆன் பண்ணி வச்சிருந்தேன், மௌத்து வீட்டுல இருந்து வரேன். இல்ல இல்ல, அப்போ அப்படிப்பட்டவங்க தொழுகைக்கு வரணும்னு அவசியம் இல்லை, மார்க்கத்துல இருக்கு. நீங்க கொஞ்சம் அவரை பார்த்துட்டு சாப்பாடை பத்தி ரசூல்லா சொல்லும் போது சொன்னாங்க, இஷாவா அஷாவா, ஹதீஸ்ல வருது இஷாவா அஷாவா. அஷாங்கிற அரபி வார்த்தையினுடைய பொருள் இரவு உணவு, இஷாங்கிற அரபி வார்த்தையினுடைய பொருள் இஷா தொழுகை. அதுல அந்த ஈ ஆவா மாத்திட்டா இரவு உணவு. இப்ப ரசூல்லாட்ட சகாபாக்கள்லாம் கேட்டாங்க, அவசர அவசரமா ஓடி வராங்களா, ஒரு தடவை தொழுகை நடந்துகிட்டே இருக்கு, தொழுகை நடந்துகிட்டே இருக்கு. இப்ப சத்தங்கள் சலசலப்பு அதிகமா கேட்குது. ரசூல்லா தொழுகையை முடிச்சுட்டு அப்படியே திரும்பிட்டாங்க, துவா ஓதல.
திரும்பிட்டாங்க. என்னப்பா ஒரே சலசலப்பா இருக்க, அல்லாஹ்வை தொழுதுகிட்டு இருக்கோன்னு கொஞ்சம் கூட பயம் இல்லையா, என்ன சலசலப்பு? இல்லை யா ரசூலல்லாஹ், தொழுகைக்கு வரணுங்கிற அவசரத்துல எல்லாரும் ஒழு செஞ்சுட்டு உங்க ஜ- ஜமாத்தை பிடிக்கணுங்கிறதுனால அவசரமா ஓடி வந்தோம், அதுதான் சலசலப்பு. இல்லை இல்லை தேவையில்லை, முடிஞ்சு போனா போட்டோம், உனக்கு எத்தனை ரக்காத்து கிடைக்கும் அத்தனை ரக்காத்துல கலந்துங்கப்பா, அதுக்கப்புறம் எடுத்து தொழுதுங்க, நாலு ரக்காத்து படிச்சா போகட்டும். தொழுகைக்கு வரும்போது கூட அவசரமாக ஓடி வராதீர்கள். நம்ம பார்க்கிறோம், ஒழு செஞ்சுட்டு வர மேட்டு தவறி கீழே விழுற ஆட்கள் வயதானவர்கள் தான் தொழுகைக்கு வருகிறார்கள். வயதானவர்கள் தான். இளவை இளம் வயது தொழுகையாளிகளை பார்ப்பதே அரிதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட வயதானவர்கள் தொழுகைக்கு வரும்போது நபிகள் நாயகம் எவ்வளவு கண்ணியமா சொல்றாங்க, நீங்க ஜமாத்தை பிடிக்கணும்னு அவசரமாலாம் ஓடி வராதீங்க, கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. தொழுகை முடிஞ்சிருச்சா? ரசூலுல்லாஹ் இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, யார் ஜமாத்திற்கு வர வேண்டும் என்று நாடி தயாராகி ஜமாத்திற்கு வருகிறார், ஆனால் நான்கு ரக்காத்தும் முடிந்து விட்டது, இருந்தால் அவர் தனியாக தொழுகிறார். அவர் வ- நினைத்து வந்தது எதற்காக? ஜமாத்து கிடைக்க வேண்டும் என்று நினைத்து வந்தார். ஆனால் முடிந்து விட்டாலும் அவருக்கு ஜமாத்துடைய நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. ஜமாத்துல கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவர் தயாரானதிலோ இல்லை வரக்கூடிய நேரத்திலோ ஏதோ டிராபிக்கிலோ அவர் மாட்டிக்கொண்டார். மாட்டிக்கொண்ட அவசரத்திலே அவர் வந்து சேர்வதற்கு முன்னால் நான்கு ரக்காத்து முடிந்து விட்டது. இருந்தாலும் அவருக்கு ஜமாத்துடைய நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே தொழுகைக்கு அவசரமாக வர வேண்டாம், அவசர கதியிலே நீங்கள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டாம் என்று சொன்னாங்க. இப்ப சாப்பாடு முன்னாடி இருக்கு, சாப்பாடா தொழுகையான்னு கேட்டா இதை கேள்வியை சகாபாக்கள் முன்னாடி வச்சாங்க. முதல்ல சாப்பாடு, முதல்ல சாப்பாடு. இப்ப இன்னைக்கு மருத்துவர்கள் நிறைய பேர் சொன்னாங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நைட்டு உணவை சாப்பிட்ருங்க படுக்கிறதுக்குன்னு. அதைத்தான் மார்க்கம் சொல்லுகிறது. அஷா, முதல்ல இரவு உணவு, அப்புறம் தான் தொழுகை. இரவு உணவை முடித்து விட்டு நான்கு ரக்கா தொழுதிங்க, எக்ஸசைஸ் செஞ்ச மாதிரி ஆச்சுன்னு சொன்னா உங்க உணவு செரிமானம் ஆயிரும். இன்னைக்கு அப்படியே பெட்ல உட்காந்துக்கிட்டே சாப்பிட்றோம், அது நாலு இட்லியோ நாலு சப்பாத்தியோ ரெண்டு சப்பாத்தியோ அப்படியே படுக்க, அப்படியே படுக்க. அப்போ நோய்கள் எப்படி வருகிறது என்பதை நபிகள் நாயகம் சொன்னாங்க. முதலில் இரவு உணவை முடித்துக் கொள்ளுங்கள், பிறகு நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள். உணவு தயாராகிவிட்டால், இது இரவு உணவுக்கு மட்டும் இல்லை, மார்க்க சட்டம் சொல்றாங்க. இப்போ ஒரு கல்யாண வீடு இருக்கு, ஃபங்க்ஷன் நடக்குது, வந்திருக்க எல்லாருமே முஸ்லீம்கள் தான். உணவு தயாரா இருக்குன்னா முதலில் உணவு, பிறகு தொழுகை என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. இதுல இரண்டு விதமான நன்மைகள் இருக்கிறது. உணவை முடித்துவிட்டு தொழுகையை நிறைவேற்றினால் நம்முடைய உடலுக்கு ஒரு ஆசுவாசமான ஒரு பயிற்சியும் கிடைக்கிறது என்று இன்றைக்கு மருத்துவ உலகம் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். உணவை முடிச்சு விட்டு உண்ட மயக்கம் தொண்டனுக்கு அப்படியே படுத்துறோம். அதனால் பல்வேறு நோய்கள் உபாதைகள் உடலிலே ஏற்படுவதை கூட இன்றைக்கு மருத்துவ உலகம் சொல்வதை பார்க்க இப்படி ஏராளம் ஏராளம். தொழுகையிலே பள்ளிவாசலிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள், சஃபிலே நிற்க வேண்டிய ஒழுங்குகள், பள்ளிவாசலில் என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டும். இறைவனுடைய ஆலயத்திற்கு வருகிறோம், அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்கு வருகிறோம். அலா, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், இன்ன குல்லக்கும் முனாஜ ரப்பஹோ, உங்களுடைய இறைவனிடத்திலே உரையாடுவதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். வலா யுதீன பஅதுக்கும் பஅலா, உங்களில் ஒருவர் இன்னொருவருக்கு இடையூறாக நடந்து கொள்ள வேண்டாம். உங்களில் ஒருவர் இன்னொருவருக்கு இடையூறாக நடந்து கொள்ள வேண்டாம். தொழுகையினுடைய நேரத்திலே இடையூறு செய்யாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருவர் செய்வது பிடிக்கவில்லையா, நாம் சப்தமிடக்கூடாது என்பதையும் நபிகள் நாயகம் சொன்னாங்க. வலா யர்ஃபஉ பஅதுக்கும் அலா பஅதின் ஃபில் கிராஅத்தி. இப்ப ரெண்டு பேர் தொழுதுகிட்டு இருக்கிறாரு, பக்கத்துல ஒரு அல்ஹம்து சூரா சத்தம் போட்டு ஓதுங்க அப்படின்னு செய்யக்கூடாது. நம்முடைய கிராத் இன்னொரு ஆளுக்கு கேட்கட்டும்னு. இப்ப இருவர் நீங்கள் தொழுகையை நிறைவேற்றினால் ஒருவர் இன்னொருவருக்கு இடையூறு இல்லாமல் உங்களுடைய தொழுகையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் சின்ன பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிற மாதிரி. அப்போ பள்ளிவாசல்ல எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இன்னொரு ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் அகல அல் பஸல வஸ்ஸூம வல் குர்ராச ஃபலா யக்ரபன்ன அல் மசாஜித். நீங்கள் வெள்ளப்பூடை, இஞ்சி, இஞ்சி பூண்டு இது மாதிரி மனிதர்களுக்கு பக்கத்துல சுவாச கெடுதியை ஏற்படுத்தக்கூடிய சுவாச கெடுதி, இதனால என்ன வரும்? ஒரு ஆளுக்கு இன்னொரு ஆளுக்கு சுவாச கெடுதிகளை ஏற்படுத்தக்கூடிய உணவு பண்டங்களை சாப்பிட்டு விட்டு அருகாமையிலே வந்து நிற்காதீர்கள் என்றும் நபிகள் நாயகர் சொன்னாங்க. அதுல குறிப்பிட்டு சொன்னாங்க, வெங்காயம் பூண்டு போன்ற உணவுகளை சாப்பிட்டு விட்டு உடனே தொழுகைக்கு வந்து நின்னீங்கன்னா பக்கத்துல இன்னைக்கு மது குடித்தவர்கள் அல்லது அதை விட்டுருங்க, சிகரெட் அடிக்க இந்த மாதிரி புகையை பழக்கமுடையவர்கள் உடனே புகை பிடித்து விட்டு தக்பீர் கட்டுறதுக்கு வந்துட்டாங்கன்னா பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எவ்வளவு பெரிய அசௌகரியங்கள் ஏற்படும், இடையூறுகள் ஏற்படும் என்பதையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் இன்னும் ஏராளம் ஏராளம் இருக்கிறது. இந்த இருபது நிமிடங்கள் பள்ளிவாசலுடைய ஒழுங்கை சொல்லி முடிப்பதற்கு பத்தாது. இது யாரையும் மனதில் வைத்து சொல்லப்பட்டதல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த விஷயத்தை முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட விஷயமே தவிர இன்னும் ஏராளம் இருக்கிறது. சின்ன பிள்ளைக்கு கதை சொல்லி கொடுக்கிற மாதிரி சொல்லிக் கொடுக்கிற மாதிரி ஹதீஸ் ஷரீஃப்ல ஏராள விஷயங்களை நபிகள் நாயகம் முஸ்லிம்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஏராளம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும். சரியான முறையிலே நம்முடைய இபாதத்துகள் இருக்கிறதா என்பதை அறிந்து நாம் செய்ய வேண்டும். நாம் செய்யக்கூடிய தொழுகைகள் சரியான முறையிலே தான் இருக்கிறதா, நாம் செய்வது நல்ல இபாதத்து தானா என்பதை விளங்கி புரிந்து அறிந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வரக்கூடிய இருபதாம் தேதி நம்முடைய கும்பகோணம் கிஸ்வா கல்வி அமைப்பு எல்லோருக்கும் தெரியும். கல்வி சங்கம், கிஸ்வா கல்வி சங்கம் என்பது நாம் எல்லோரும் அறிந்ததுதான். அந்த கிஸ்வா கல்வி சங்கமும் தமிழ்நாடு மாநில ஜமாத்துல் உலமா சபையும் இன்னும் பிற அமைப்புகள் இணைந்து ஜக்காத் விழிப்புணர்வு ஒரு பெருங்கூட்டத்தை, மாநாட்டை நடத்த இருக்கிறார்கள். கும்பகோணத்திலே வைத்து, டி கே எஸ் மகாலிலே வைத்து நடத்த இருக்கிறார்கள். எனவே அந்த மகாலிலே நடைபெறக்கூடிய இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறக்கூடிய அந்த ஜக்காத் விழிப்புணர்வு கருத்தரங்கத்திற்கு நம்முடைய பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கும் ஜமாத்தார்களுக்கும் அந்த அமைப்பின் சார்பிலே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஜமாத்தார்கள் நினைவிலே கொள்ளுங்கள். அந்த ஜக்காத் விழிப்புணர்வு கருத்தரங்கிலே மாநாட்டிலே கலந்து கொண்டு வரக்கூடிய நோன்பிலே ஜக்காத்தை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று பல்வேறு சந்தேகங்கள் நமக்கு எழலாம். அந்த அதை நிவர்த்தி செய்யும் விதமாகத்தான் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே கும்பகோணத்திலே நடைபெறக்கூடிய அந்த ஜக்காத் விழிப்புணர்வு மாநாட்டிலே மாநிலம் தழுவிய அளவிலே மிகப்பெரிய ஒரு மாநாடு அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய பகுதியைச் சார்ந்த ஒரு கல்வி சங்கம் அதை ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்துகிறது. அந்த மாநாட்டிலே அனைவரும் கலந்து கொள்ளுமாறு நிர்வாகத்தின் சார்பிலே அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். சுன்னத்துல்லாஹ் சுன்னத்து.